எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். மொத்தம் இது வந்து 11 ஏக்கரு. இது எங்கே இருக்குன்னா நம்ம திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துக்கு ஆப்போசிட்லேயே பெட்ரோல் பேங்க் இருக்குது. சைடில் வந்து ஐயங்கார் கேக் ஷாப் இருக்குது பாருங்கள். இதோட ரோடு முகப்பு வந்து 250 அடி முகப்பு. மொத்தம் 11 ஏக்கரு. எல்லாம் கல் உண்டி பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. டைரக்ட் ஓனர் தான். டாக்குமெண்ட் எல்லாமே வந்து கரண்டில் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி பக்கத்தில் தான் அந்த இடம் வந்து புழுதிப்பட்டி பக்கத்துலேயே இருக்குது. அதாவது பார்ட்ரு, புழுதிப்பட்டியும் திருச்சி மாவட்டமும் பார்டரில் இருக்குது பாருங்கள். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு செண்டு வந்து 85,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு 85,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.